ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 127, போதனா நாள் 2/1/1975 வியாழக்கிழமை. அவித்தையினால் காமமும் காமத்தால் கர்மமும் வருகிறது. கர்மம் நசித்தால் அவித்தையும் நீங்கும். அவ்வளவும் அகங்காரிக்கு. கர்மம் செய்யாமல் இருக்க பிராணிகளுக்கு இயலாது. கர்மம் இல்லாமல் ஜீவனமில்லை. ஜீவனமோ துக்கமயம். துக்கம் நீங்கியாக வேண்டும். ஜீவனம் துக்கமயம் என்ற அறிவு ஏற்படுவதே துர்லபம். துக்கம் என்று உணர்ந்தால்தானே அதிலிருந்து நீங்க பிரயத்தனமும் முமுட்சுத்துவமும் வரும். துக்க நிவர்த்திக்கு கர்ம ஒழிவே காரணம். கர்மமின்றி வாழ்க்கை இல்லை. அதனால் படிப்படியாக முன்னேறுவதற்காக இன்னின்னது தர்மம் செய்யத்தக்கது என்றும் இன்னின்னது அதர்மம் செய்யத்தகாதது என்றும் பகுத்து சாஸ்திரமாயிற்று. அதை கடைபிடித்து சரிவர செய்வது சாத்தியமாகாது என்று பிறகு காணப்பட்டது. அப்போது செயல் நடைபெறட்டும், நான் சாட்சியே என்று கண்டு கர்மத்தை வென்றான். சாட்சி பாவம் திடப்பட பட கர்மம் போம். இன்ன கர்மம் இப்படி இத்தனை நாளுக்கு செய்தால் இன்ன பலன் என்று சாஸ்திரம். அதுபடி சரிவர செய்து முடிப்பது அரிது. ஒருவேளை முடித்துவிட்டு அந்த அளவுக்கு பலன் காணாமல் போனால் தான் அனுஷ்டித்ததில் தவறு என்றுதான் நினைப்பான். எந்த விதத்திலும் கர்மம் சாந்தியை தராது. ஓம் சாந்தி சாந்தி.